இந்திய ஜனநாயக பாதுகாப்பு கழக கட்சியின் தேசிய தலைவராகிய பிஷப் Godfrey noble ஆகிய நான் இன்றைக்கு தூத்துக்குடி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனு தாக்கல் செய்து வந்திருக்கிறேன். ஏற்கனவே மும்பை சவுத் சென்ட்ரலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போட்டியிட்டேன். ஈரோடு சாரி சேலம் நாடாளுமன்ற தேர்தலையும் நான் போட்டியிருக்கேன். அது மாத்திரமல்ல, நாங்குநேரி ச சட்டமன்ற இடைத்தேர்தல், ராதாபுரம் ஜெனரல் எலெக்ஷன் எல்லாத்துலேயும் நான் போட்டி போட்டிருக்கேன். கடைசியாக ஈரோடு பை எலெக்ஷன்லையும் வேட்புமனு தாக்கல் செய்து பிற்பாடு கூட்டணி கட்சிக்காக அது வித்ட்ரா செய்யப்பட்டது. இது மெயின் காரணம் என்னென்னா, ஊழலை ஒழிக்கணுங்கிறதா. அப்துல் கலாம் ஐயாவுடைய கனவை நிறைவேற்றணும், காமராஜர் விட்டுட்டு சென்ற ஆட்சியை அது மறுபடியும் கொண்டு வரணும். எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு மாத்திரம் வழக்கமாக ஓட்டு போட்டு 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 நாட்டில் எதையுமே முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியல. காமராஜர் காலத்தில் ஏழு ஏழு எட்டு அணைகளை ஒரே ஆட்சி காலத்தில் கட்டினார். இப்போ இவங்க ஏதாவது சின்ன தடுப்பணை கட்டிட்டு நான் கட்டினேன் கட்டினேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு எந்த ஒரு முன்னேற்றமும் பார்க்க முடியல. எங்கே பார்த்தாலும் ஊழல். ஒரு பாலம் கட்டினா அதில் ஊழல், ஒரு கட்டடம் கட்டினா ஊழல், சாராய கடையில் ஊழல், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு மக்களை என்னதுல புதைக்குழி தோன்றதுக்கு என்ன சுடுகாட்டுக்கு ஊழல், எந்த பக்கம் முட்டையில் ஊழல். த தூத்துக்குடியில் பார்த்தீங்களா, அவங்க அந்த அம்மா தான் இது அமைச்சராக இருக்காங்க, முட்டையில் ஊழல். ஒரு நாளைக்கு ஒரு முட்டைக்கு ஏதோ ரெண்டு ரூபாங்கிறாங்க. அப்படி பார்த்தா நாலு கோடி ரூபா கமிஷனுங்கிறாங்க. எதை எடுத்தாலும் ஊழல், எங்கே திரும்பினாலும் ஊழல். இந்த ஊழலை எதிர்ப்பதற்காக ஊழலற்ற மதசார்பற்ற ஜனநாயகத்தை ஏற்படுத்த அந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒருவேளை மக்கள் நினைக்கலாம் அதிமுக திமுக தான் என்றைக்கும் நினைப்பாங்க. நான் அப்படிலாம் கிடையாது. மக்கள் நினைத்தால் தலைகளை மாற்ற முடியும். நான் தூத்துக்குடி, எனக்கு சொந்த ஊர் நாசரத். என்னுடைய கோ பிரதர் நாலு மாவடி மோகன் சி லாசரஸ். எனக்கு கல்யாணம் ஆனது மூக்குப்பிரி. நான் நான்காம் வயது நான்காம் கிளாஸ் வரைக்கும் நான் படித்தது பண்டார விளை, பண்ண விளை, பண்டார விளையில் இந்து நடுநிலைப்பள்ளியில் படித்தேன். என்னுடைய தாய் தகப்பனார் இருபது வருஷம் பண்ணை விளை பங்களா டக்கர் ஹைசென்டரில் ஆசிரியராக இருந்தாங்க. அதனால் என்னுடைய தகப்பனார் வந்து கொலமாடன் செட்டியார் பள்ளியில் சாத்தான்குளத்தில் படித்தாங்க. வால்டர் தேவாரம் அவங்களுடைய கிளாஸ்மேட், பெஞ்ச்மேட். அதனால் என்னுடைய எல்லாமே நாங்கள் சுற்றி சுற்றி தான், அம்தனாங்குடி, முதலூர் எல்லாமே எங்களுடைய ஓன் பிளேசஸ். எங்கள் அம்மாவுடைய தாத்தா தான் முதல் பாஸ்டர், ஊழியக்காரர். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் எஸ்பிஜி, அதாவது CSI க்கு முன்னாடி TDTA, டிடிடிக்கு முன்னாடி எஸ்பிஜி, அந்த திருச்சபைக்கு உபதேசியராக இருந்தாங்க. அதனால் நம்ம ஊரில் இன்னொருத்தர் வந்து நின்று, அதுவும் பாருங்கள், தூத்துக்குடிக்கு அதிமுகலேருந்து சென்னையில் உள்ள கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. பிஜேபின்னு சொல்லி தமாக சைக்கிள் சின்னத்தில் ஒருத்தர் போட்டிருக்கிறாரு.
இவங்க கனிமொழி மேடம் அவங்க இருக்கிறது சிஐடி காலனி சென்னை, இங்கே போட்டிடுறாங்க. அப்போ ஏன் நம்ம ஊரில் ஒரு கேண்டிடேட்டே இல்லையா? நம்ம thoothukudi மண்ணில் உள்ள ந நலன்களை பேசுறதுக்கு நம்ம மண்ணிலிருந்து ஒருத்தர் போகணும். அப்போ தான் அவங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தொகுதிக்காக வேலை செய்ய முடியும். ஒரு அதிமுக திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தலைமையிட்ட கேட்கணும், அவங்க கொறடாட்ட கேட்கணும், ஏதாவது ஒரு கொயரி எழுப்பணும் நாடாளுமன்றத்தில், அவங்க கேட்டு தான் செய்ய முடியும். இப்போ ஸ்டெர்லைட்டுக்கெலாம் நான் வந்து போராட்டத்தில் நாற்பத்தி நான்காவது நாள் நான் போராட்டத்தில் கலந்து கொண்டேன். அதே இது இப்போ கனிமொழி மேடம் கலந்துக்கிட்டாங்களா? இல்லை. அவங்க இறந்ததுக்கு ஏதாவது இது பண்ணாங்களா? இல்லை. எடப்பாடிக்கு ஆட்சி காலத்தில் பதினஞ்சு பதிமூணு பேரை சுட்டு கொன்னாங்க. அதில் கொன்னதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் தான். ஒரு இந்து சகோதரர்களையும் தொட முடியல, முஸ்லீம் சகோதரர் தொட முடியாது. ஏன்னா நாங்கள் இழிச்சுவாயின்னு சொல்லி எங்களை தான் சுட்டு கொன்னாங்க. அதனால் இதெல்லாம் தட்டி கேட்பதற்கு ஒரு கட்சி வேணும். நம்முடைய அதாவது சாராய கடையை ஒழிக்கணும். பாருங்க, அவங்க சொன்னாங்க, கனிமொழி மேடம் தான் சொன்னாங்க, எல்லா மீம்ஸ்லையும் பார்க்குறீங்க, நான் வந்துட்டா கண்டிப்பாக சாராய கடை இருக்காது, கம்பெனி இருக்காது நாங்கள். ஆனால் இன்றைக்கும் அது பெருகி கொண்டு தான் இருக்குது, குறையவில்லை. அவச கூட்டியிருக்காங்க, டார்கெட் கொடுக்காங்க பொங்கல் தீபாவளிக்கு. இதெல்லாம் ஓய்த்துட்டு ஆந்திரா, கர்நாடகா, சாரி இந்த கேரளாலெல்லாம் பனை நீரா பணத்தை கொடுக்காங்க, அரசே கொடுக்காங்க. அது ஹெல்த் டானிக், அது எந்த வித சைடு எஃபெக்டும் கலப்படம் கிடையாது, அது இயற்கை பானம். அப்போ இதில் அவங்களுக்கு கமிஷன் கிடைக்காது, இதில் தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒன்றும் லாபம் வராது. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, எப்போவுமே அவங்க சாராயத்தை வெறும் பத்து ரூபாய்க்கு ஒரு கெமிக்கலை மிக்ஸ் பண்ணி நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்று அதில் ஜெகத் ரட்சகன் அமைச்சருக்கும் கமிஷன் லாபம், கட்சிக்காரங்களுக்கு லாபம், அரசாங்கத்துக்கு கொஞ்சோண்டு தான் போய் கிடைக்குது. அதில் இதெல்லாம் ஒழிக்கிறதுக்காக காமராஜர் ஆட்சி மறுபடியும் வரணும். பாருங்க, நம்ம தமாகான்னு சொல்லி மூவ் பண்ணார், எவ்வளோ நல்ல ஒரு மனுஷன். அவருடைய மகன் பிஜேபியில் போய் கூட்டணி போட்டுக்காரு, சம்மந்தமே இல்லாமல். இன்னைக்கு அவர் ஒரு கேண்டிடேட்டாக அவருடைய ஒருத்தரை நிப்பாட்டி இருக்கிறாரு. ஆனால் மக்கள் சிந்திப்பாங்க, நம்ம தமிழ்நாடு எந்த வகையிலையும் மத நல்லிணக்கத்தோடு உள்ள ஒரு தமிழ்நாடு. என்னதான் பிஜேபி ஆர்எஸ்எஸ் வளர்ந்து வந்தாலும் நீங்கள் பிரஸ் மீடியா, நீங்கள் ஹிந்து சகோதரர் இருப்பீங்க, நாங்கள் உங்களுக்கு எனக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. இன்றைக்கு கிறிஸ்தவங்க, இஸ்லாமியர்கள், இந்துக்கள் என்று வேறுபாடு தமிழகத்தில் எந்த மாவட்டத்திலும் கிடையாது. ஆனால் இவங்க மதவாதத்தை திணிக்க ஊடுருவி உள்ள வந்துட்டாங்க. அதுக்கு இடம் கொடுத்தது முதல்ல திமுக. கருணாநிதி காலத்தில் அவங்க கூட்டணி போய் என்ன செஞ்சாங்க, மந்திரி சபையில் இருந்தாங்க. இரண்டாவது பெரிய தவறு செய்தது எடப்பாடியார். அவரால் தான் நாலு எம்எல்ஏ வந்தது. இன்றைக்கு அவராலே அவர் செய்த தவறு அவருக்கே தண்டனையாக முடிஞ்சிச்சு. இன்னைக்கு அவர் ஒரு ஒரு கூட்டணி கூட ஆள் இல்லாம ஒரு நிர்பந்தவாதியை த தள்ளப்பட்டது போல இருக்காரு. ஒரு தேமுதிக அவங்களுக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கூட ஓட்டு கிடையாது. நாங்களும் கூட்டணி என்று சொல்லி மாறுதட்டி கொண்டிருக்கிறாங்க. ஏனென்றால் இந்த தவறுக்கு இட இடம் கொடுத்ததே யாரு, எடப்பாடியார் தான். ஏன்னா அவர் மடியில கணம் மேல இருந்து அழுத்துனாங்க. தான் தப்பிக்கிறதுக்காக பிஜேபிக்கு ஒரு நாலு சீட்டை கொடுத்து நாலு சீட் எம்எல்ஏ உள்ள வந்துட்டாங்க. அதனால இந்த மதவாத சக்திகள் ஊடுருவி வருவதை தடுக்க வேண்டும். நம்ம தமிழ்நாடு எப்பவும் போல இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன். தீபாவளிக்கு நாங்கள் வாழ்த்து சொல்றோம், கிறிஸ்துமஸுக்கு இந்து சகோதர வாழ்த்து சொல்றாங்க, ரம்ஜானுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு வாழ்த்து சொல்றோம். நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. இதை மதவாதத்தை திணிச்சு பிரிவினவாதத்தை கொண்டு வருவதற்கு இந்த பிஜேபி தலைவிரித்து ஆடுகிறது. அதற்கு தக்க பாடத்தை இந்த தேர்தலில் கொடுப்பதற்காக தான் இருக்கு.
சார், இப்போ இந்த Tirunelveli அங்கே தாக்குதல் நடந்தது CSI இதில், அது சம்மந்தமாக வந்து பிரச்சாரம் பண்ணுவீங்களா? பண்ணணும்.
ஆமா, அதுதான் கண்டிப்பா. அதாவது திமுக வந்து சிறுபான்மைக்கு பாதுகாப்பு கட்சின்னு சொல்லி தான் நாங்கெல்லாம் எங்க அப்பா காலத்துல இருந்து நாங்க தொண்டு தொட்டு திமுக தான் வாக்களித்தோம். ஆனா Tirunelveli யில ஞானதிரவியங்கிற எம்பி ரவுடிசத்தை வச்சு இரும்பு கம்பிகள் எல்லாம் வச்சு வெடிகுண்டு பாம்பெல்லாம் வச்சு திரளான ரவுடியை வச்சு என்ன தாக்குதல் பண்ணாங்க. நான் வந்து அந்த தலைமை செயலகத்துக்கு, அதாவது CSI உடைய தலைமை ஆபீஸுக்கு நான் செல்லும் பொழுது இவங்க குண்டர்களை வைத்து அந்த கேட்டை பூட்டி சாவியை கையில் எடுத்து வச்சிருந்தாங்க. அதை பேசி சமாதான சமாதானப்படுத்த சென்ற பொழுது ஒரு பெரிய கொலவெறி தாக்குதல். நான் உயிர் தப்பி ஓடி இருந்தேன். மூன்று தடவை கீழே விழுந்து அப்பவும் ஈவு இறக்கம் இல்லாம என்ன அடிச்சாங்க. அன்னைக்கு கடவுளுடைய கிருபையினால பிழைத்தனால இன்றைக்கு இருக்கிறேன். அதனால அவருக்கு எம்பி சீட்டும் அங்க கிடைக்கல. இதெல்லாம் சொல்லி ஒரு காவல்துறை எனக்கு யார் டிஜிபியை பார்த்தேன். அவங்க ஏஐஜி லாண்ட் ஆர்டர் சொல்லி Tirunelveli எஸ்பி எனக்கு ஒரு பிஎஸ்ஓவும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நாமினேஷன் தாக்கல் பண்ண இன்றையிலேருந்து அது ஒப்படைப்பாங்க. இப்படி ஒரு கட்சிகளுடைய முரட்டாட்டத்தெல்லாம் ஓய்க்கிறதுக்காக தான் நான் இங்கே போட்டிடுறேன். இதுங்க மாத்திரம் இல்லை, Tirunelveli யிலையும் நான் போட்டிடுறேன். ஏன்னா என்னுடைய பேராயரெல்லாம் Tirunelveli யில் இருக்கு, இட்டேரியில். அங்கேருந்து நான் டிராவல் பண்ணி வரும்போது ஏற்கனவே நாங்குநேரி ராதாபுரம்லாம் போட்டிட்டனால அந்த பக்கமும் சேர்த்து, அதாவது பதினா பனிரெண்டு சட்டமன்ற தொகுதியை சேர்த்து பார்க்குறேன். ரெண்டு பக்கத்துலையும் வாக்கு எடுத்து வெற்றி பெறுவோம். ஏதாவது ஒன்றை வேணால் வித்ட்ரா பண்ணுவோம். நிச்சயமாக thoothukudi என் ஊர், எங்கள் ஊர், சொந்த ஊர், பிறந்த ஊர், ஞானஸ்நானம் எடுத்த ஊர், திடப்படுத்த எடுத்த ஊர், கல்யாணம் கட்டின ஊர் எல்லாமே இங்கே தான். அதில் மக்கள் எல்லாரும் அதை புரிந்து கொள்வார்கள். இதில் வந்து நான் ஒரு கிறிஸ்தவ பிஷப்னு சொல்லி இந்து சகோதரரை இஸ்லாமியர்கள் வெறுக்க வேண்டாம். என்கிட்ட கடுகளவும் மத பேதம் கிடையாது. நான் காமராஜர் விட்டு சென்ற அந்த நல்ல பணியை, அந்த அரசியல் பணியை, ஆன்மீகத்தை, ஆன்மீகம் ஒரு பகுதியாக இருந்தாலும் அரசியல் ஒரு பகுதி. ஒரு தண்டவாளத்தில் இரண்டு கம்பிகள் இருப்பது போல என் வாழ்க்கையில் ஒரு பகுதி ஆன்மீகம், ஒரு பகுதியில் அரசியல். அப்துல் கலாம் அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் அவர் ஒரு கடுகள் ஒரு பைசா கூட லஞ்சம் அடிக்காமல் ஒரு பெரிய கவர்னர் ஜனாதிபதியாக இருந்து ஒரு சாட்சியாக வாழ்ந்தார். அதே போல நானும் அரசியலில் ஒரு காசு கூட எனக்கோ என் பிள்ளைகளுக்கோ என் கொள்ளு பேரனுங்களுக்கோ ஒரு பைசா சேர்த்த கூட கடவுள் எங்களை அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறார். எங்களுக்கு திரளான சொத்துக்கள் இருக்கிறது. எங்களுக்கு அரசை ஏமாற்றி மக்களை ஏமாற்றி சேர்க்க வேண்டிய தேவை இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.